அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அத்தா, என் ஆசை மணாளா, எப்பொழுது உன்னுடைய முகத்தை பார்க்க போகிறேன் என்று தெரியவில்லையே. அம்மா, இந்த பாவினா என் கணவரோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று எண்ணிருந்தேன் அம்மா. விடிகளை இழந்து எங்கு செல்வது என்று தெரியாமல் அனாதையாக அலைந்து கொண்டிருக்கின்றனே ஆண்டவா. என் கணவர் எங்கு இருக்கிறார் என்று தெரியவில்லையே அம்மா.
ஆண்டவா, அம்மா, இன்னும் எவ்வளவு தூரம் தான் நடந்து வருவேன் ஆண்டவா? என்னால் பசியின் வேதனை தாங்க முடியவில்லையே. என்ன இது? இந்த அடர்ந்த கானகத்திலே யாரோ ஒரு பெண் அழுது கொண்டிருக்கிறாளே, யார் என்று தெரியவில்லையே. ஒருவேளை என் மனைவி கற்பகவல்லியாக இருக்குமா? இருக்காது, இருக்காது, இருக்காது. என் மனைவி அரண்மனையிலே எனது தாய் தந்தையோடு சந்தோஷமாக இருப்பாள். அவள் ஏன் இந்த கானகத்திற்கு வரப்போகிறாள்? யார் என்று தெரியவில்லையே. அம்மா, அம்மா, யாருமா நீங்க? அம்மா, அம்மா, ஏம்மா அழுறீங்க? அம்மா, யாருமா? கற்பகவல்லி, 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 என் கண்ணே, என் கண்ணே, என்ன அழகு கண்ணே, நான் தான் உன் கணவன் வந்திருக்கிறேன். கண்ணே,
வந்து விட்டீர்களா அத்தான்? வந்து விட்டீர்களா?
வந்து விட்டேன் கண்ணே, வந்து விட்டேன்.
ஏன் நிலைமையை பாருங்கள் அத்தா, நான் பட துயரத்தை பாருங்கள் அத்தா.
கற்பகவல்லி, என்ன ஆனது கண்ணே?
அத்தா, அத்தா,
ஏன் தனிமையிலே இந்த அடர்ந்த கானகத்தில் அழுது கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்தது?
இத்தனைக்கு காரணம் நீங்கள் தானே அத்தா, நீங்கள் தானே. தவறு செய்து தவறு தவறு செய்து விட்டீர்களே அத்தா.
இந்த பாவி நானா? இந்த பாவி நானா? நான் என்ன செய்தேன் கண்ணே?
களமெல்லாம் உங்களோட சந்தோஷமா வாழ வேண்டும் என்று எண்ணிருந்து, ஆனா வாழ்க்கையை இழந்து இரு விழிகளை இழந்து உங்களை பிரிந்து நான் பட துன்பத்தையே துயரத்தையே பாருங்கள் அத்தா.
என்ன ஆனது கண்ணே?
இத்தனைக்கு காரணம் அந்த சண்டாளி சதிகாரிய வாழ்க்கையை அழித்த பாவியா, விழிகளை அழித்த பாவி, என்னிடமிருந்து உன்னை பிரித்த பாவி அந்த முத்தழகி தானே அத்தா, முத்தழகி தானே.
முத்தழகியா? என்ன நடந்தது கண்ணே? என்ன நடந்தது?
என் இரு விழிகளுமே அழித்து பிச்சைக்காரியாக போக வேண்டும் எனக்கு சாபத்தையும் கொடுத்து விட்டாளே
அடி பாவி முத்தழகி, முத்தழகி, கற்பகவல்லி, இரு பார்வையை இழந்து தவிக்கிறேனே என்று உன் நிலைமை என்னிடம் சொல்கிறார்.
அத்தா. ஆமா,
என் நிலைமையை யாரிடத்தில் சொல்வேன் கற்பகவல்லி?
என்னங்க உங்களுக்கு என்ன ஆனது அத்தா? எங்கிருந்தாலும் வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்று தானே நான் எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அத்தா.
கற்பகவல்லி,
உங்களுக்கு என்ன ஆனது? எந்த நிலையில் இருக்கிறாய் அத்தா? எப்படி இருக்கிறாய் அத்தா?
கற்பகவல்லி, அந்த முத்தழகிய உயிருக்கு உயிராக காதலித்த பாவத்திற்காக அந்த பாவி எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்.
அத்தா என்ன?
உலகத்திலே தலை சிறந்த வியாதி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியே தலை சிறந்த வியாதி உனக்கு குஷ்டம் பிடிக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார்.
நானும் உந்தன் ஊரவை நாடி வந்த பறவை. அம்மா இறைவா, அம்மா
ஆ ஆம் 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 ஆம்.
அத்தா, ஆ நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேளை வேட செய்த லீலை, தேடி வந்த வேளை வேட செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததம்மா, உறுதியில் நனைந்ததம்மா.
உயிரே
உயிரே
கற்பகவல்லி,
கற்பகவல்லி,
என் கண்ணே, என் கண்ணே.
நான் என்ன செய்ய முடியுமா?
அம்மா,
அத்தா, ஐயோ ராஜா, அம்மா, தாயே, ஐயோ
ஆண்டவா, என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை?
அம்மா, இறைவா,
தாம் தித்தம் கிடறிதம் சித்தம் கிடறிதம் தருகிறதும் தச்சும் ததச்சும் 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 ததாம்.
இறைவா, இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் தூக்கி கொண்டதேனம்மா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்து வழியில் மாட்டிக் கொண்டேன் நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி விடுவதில் இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில் துவைத்து துதைப்பது முறையம்மா. உடல்களை அடித்திட ஊருக்கு பலர் உண்டு பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவருண்டு சொல்லம்மா.
உயிரே
உயிரே
கண்ணே கற்பகவல்லி,
என்னங்க? அம்மா அம்மா இறைவா, தாயே, இவங்களா எழுப்புங்களம்மா. வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதமீட்டுகிற வாராயோ. புயல வளைகிறது, கடலை கொதிக்கிறது, படகை தெளித்துகிற வாராயோ. என்ன இழந்த பிழை எரிக்க துடிக்குமான தீபம் போல அடைகிறது. என்ன இழந்த பிழை உன்னை கார்க்க இங்கே ஆறு உயிர் என்ன அடைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது,
வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது பெருமை என்பேன், சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை என்பேன்.
சாவது ஒரு முறை உனக்கென சாவது பேரு.
உயிரே
உயிரே
கற்பகவல்லி, கற்பகவல்லி, திருமணத்தை முடித்து இருவரும் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம் என்று ஆசைப்பட்டேனே.
என்னங்க?
இருவருமே இப்போது யாரும் இல்லாத அனாதையாக நிற்கிறோமே நிற்கிறோமே. கற்பகவல்லி, என்னால் பசியின் வேதனை தாங்க முடியவில்லை.
அத்தா, என்ன?
எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
ஐயோ
தண்ணீர் இல்லை என்றால் என் உயிரே போய்விடும் போல்.
என்னங்க? ஐயோ அம்மா, ஐயோ என்னங்க?
கற்பகவல்லி, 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 கற்பகவல்லி.
என்னங்க? ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ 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 இறைவா! அப்பா, அத்தா, என் ஆசை மணாளா, அத்தா, என்னங்க அத்தா, அத்தா, என்னங்க அத்தா, எழுதுருங்க. எதற்காக இப்படி மௌனமாக இருக்கிறாய் அத்தா? என்னை பாருங்கள் அத்தா, கற்பவள்ளி என்று என்னை அழைக்க மாட்டீர்களா? என் நிலைமையை பாருங்கள் அத்தா. என்னங்க அத்தா, அத்தா, அத்தா!
ஐயோ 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 ஐயோ. ஏ ராஜா, ஏ ராஜா மணாளா, ஏ தெய்வமே.